சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் green city Chengalpattu அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறையில் பாமக கூட வெற்றி பெறலாம், திமுகவை வெற்றி பெற விடமாட்டோம் என்று திமுகவிற்கு எதிராக மயிலாடுதுறையில் போர்க்கொடி தூக்கும் விசிகவினர். வேங்கை வயல் விவகாரம் தொடர்பாக விசிகவினர் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் பேசிய வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. வேங்கை வயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களையே குற்றவாளியாக்கிய சிபிசிஐடி காவல்துறையை கண்டித்தும் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க கோரியும் தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கடந்த பத்தாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டு வைரலாகியுள்ளது. அந்த ஆடியோவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளரும் திருவாரூர் மாவட்ட மேலிட பொறுப்பாளருமான வழக்கறிஞர் வேலு குபேந்திரன் பேசும் வீடியோவில் திமுக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான இயக்கம் எனவும் இதற்கு சிறந்த உதாரணம் வேங்கை வயல் சம்பவம் என்றும் கூறினார். குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்தது அமைச்சர் மெய்யநாதனின் உறவினர்கள் என கூறுகிறார்கள். உண்மை தன்மை அங்குள்ள சிபிசிஐடி காவலர்களுக்கு நன்றாக தெரியும். எங்களின் தலைவர் கூட்டணியில் இருப்பதால் நாங்கள் மழுங்கி இருந்தோம். ஒரு சட்டத்தை ஏன் நீர்த்து போக செய்யக்கூடிய அரசுதான் திராவிட மாடல் அரசு. ஆதி திராவிடர்களுக்கு எதிரானவர்கள் எங்கள் சமூக மக்களை புறக்கணித்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு இடங்களை பிடித்து வெற்றி பெற்றுவிட முடியுமா என திமுகவிற்கு கேள்வி எழுப்பினர். எங்களை அசிங்கப்படுத்துகிற திராவிட மாடல் எங்களுக்கு தேவையில்லை, உண்மையான சங்கிகள் திமுக தான் எனவும் ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவர்களை மாவட்ட செயலாளர்களாக திமுக வைத்துள்ளதாகவும் நியமித்து வைத்துள்ளதாகவும் கடந்த தேர்தலில் விசிகவிற்கு ஆறு தொகுதியை கொடுத்துவிட்டோம், இன்னும் ஒரு தொகுதியை சேர்த்து கொடுத்துவிட்டால் மீண்டும் தங்களிடம் வந்து விடுவார்கள் என்ற எண்ணத்தில் திமுகவினர் தவறான எண்ணத்தில் இருப்பதால் தான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சமீபத்தில் அமைச்சர்கள் கோவி செழியன், மெய்யநாதன் பங்கேற்ற சமபந்தி விருந்து நிகழ்ச்சிக்காக திமுக மாவட்ட நிர்வாகத்தால் வெளியிடப்பட்ட லெட்டர் பேடில் ஆதிதிராவிடர் மக்களுக்கான அமைச்சர்கள் உணவு அருந்தும் நிகழ்ச்சி என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை கொச்சைப்படுத்தி அவர்களுடன் உணவு உண்பதை அமைச்சர்கள் பெருமையாக சொல்லிக் கொள்கிறார்கள் என்றால் அவ்வளவு கீழ்த்தரமான சமூகமாக மாறிவிட்டதா என கேள்வி எழுப்பினார்.
மேலும் எஸ்பி அலுவலகத்தில் நாங்கள் புகார் தெரிவித்த மறுநாளே திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாகவும், அப்போது திமுக தலைமை கழகத்திலிருந்து வந்த நிகழ்ச்சி நிரலை அப்படியே எனது லெட்டர் பேடில் போட்டதாகவும் அவர் கூறியதாக எடுத்துரைத்தார். இதன் மூலம் ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்றக் கழகமே ஆதி திராவிடர்களுடன் உணவு உண்பதை பெருமையாக கருதுவது வெட்ட வெளிச்சமாக தெரிவதாக கூறினார். கூட்டணியில் உள்ள விசிகாவை விட திமுக ஆதி திராவிடர்களோடு ஒன்றாக உள்ளோம் என்ற மாயையை திமுக ஏற்படுத்த நினைக்கிறது. இதுபோன்ற நிலையை திமுக தொடர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிரான முடிவுகளை தரும் எனவும் அதில் விசிகவிற்கும் நிச்சயமாக பங்கு இருக்கும் என்றும் கூறினார். மகளிர் உரிமை தொகை மற்றும் தமிழ் புதல்வன் உள்ளிட்ட திட்டத்தின் மூலம் ஆயிரம் ரூபாயை லஞ்சமாக கொடுத்து ஓட்டு வாங்கி விடலாம் என்கின்ற நம்பிக்கையில் திமுக இருப்பதாகவும் உண்மையில் திமுக எதையும் செய்யவில்லை என தெரிவித்தார். மற்றொரு நிர்வாகி ஜெய்சிங் என்பவர் பேசுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளில் திமுக வெற்றி பெறுவதற்காக ஒரு ரூபாய் காசு வழங்காமல் பாடுபட்டோம். இனி இந்த மாவட்டத்தில் திமுக வெற்றி பெற முடியாது. பாமக கூட வெற்றி பெறலாம், ஆனால் திமுகவை வெற்றி பெற விடமாட்டோம் என்றார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.